மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பு ஆரம்பிக்குது. இதுல மேஷத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. இதனால விரய சனி ஆரம்பமாகுதுங்க. ஏழரை சனி வந்தாலே கொஞ்சம் பயமா இருக்கே, ஏதாவது கெட்ட பலன்களை சனி பகவான் அதிகமா கொடுத்துருவாரோ அப்படின்னு நினைக்கிறது இயல்புதாங்க. ஏதாவது கஷ்டம் வந்துருமோ அப்படின்னு பார்த்தா இந்த ஏழரை சனியில ரெண்டு விதமான பலன்களை சனி பகவான் தரப்போறாருங்க. நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கும் பொதுவா ரெண்டாவது சுத்து சனி நடக்கிறவங்களுக்கும் இடம் பூமி சேர்க்கை, பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கறது, நம்பி இருக்கிறவங்களுக்கு சொந்த தொழில் ஆரம்பிச்சு கொடுக்கறது, இல்லைன்னா தொழில் அமையறதுக்கு உதவி பண்றது, இந்த மாதிரியான நல்ல விஷயங்களும் நடக்க இருக்குங்க. அடுத்த சனி பெயர்ச்சியில தான் உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்க போகுது. இப்ப விரய சனியா வரக்கூடிய இந்த ஏழரை சனி அமைப்பு செலவுகளை கொடுக்குங்க. ஆனா பாருங்க, அதுக்கேத்த மாதிரி வருமானத்தையும் கொண்டு வந்து கொடுக்குங்க. அதாவது பணம், காசு. இப்ப இந்த சனி பகவான் மாற்றத்தினால வரக்கூடிய ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு வருமானங்கள் அதிகமாக வருங்க. ஆனா பாருங்க, அந்த வருமானத்தை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டோம்னா அந்த பிளானை மாத்துற மாதிரி வேற ஏதாவது செலவுகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா அதிக செலவுகள் இருக்கிற அமைப்பு மேசராசிக்கு உண்டுங்க. பொதுவா ஏழரை சனியில எல்லாமே தீமைதான் நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இல்லைங்க. அவரவர் சொந்த ஜாதகத்தில் இருக்கிற தசாபுத்தியை பொறுத்து அதிக செலவுகளும் நன்மைகளும் கலந்த மாதிரி இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைதுங்க மேஷ ராசி நண்பர்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வர சனி பெயர்ச்சி நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய அமைப்புல ரிஷப ராசிக்காரங்களுக்கு வருதுங்க. சனி பதினோராம் இடத்துக்கு வராருங்க. இங்க வர்றதன் மூலமா இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் படிப்படியா இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள தீருங்க. கோச்சாரத்துல முப்பது இல்ல முப்பத்தஞ்சு பர்சன்ட் பலன்களை கொடுத்தாலும் உங்களோட பிறந்த ஜாதகத்தோட அடிப்படையில தசாபுத்திகளுக்கு ஏத்த மாதிரி இன்னும் நிறைய நன்மைகள் நடக்கிற அமைப்பு உங்களுக்கு இருக்குங்க. நம்மளால ஜெயிக்க முடியாம இருக்கேன்னு யாரெல்லாம் நினைச்சீங்களோ அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில, வேலையில, தொழில்ல இதுல எல்லாம் படிப்படியா முன்னேற்றம் கண்டிப்பா வருங்க. வாழ்க்கையே நல்லா இல்ல, இன்னும் கல்யாணம் ஆகல, கல்யாணம் ஆயிருந்தாலும் குழந்தைகள் இல்ல, சொந்த வாழ்க்கையே சரியில்லை அப்படின்னு நினைச்சவங்க எல்லோருக்கும் இனி நல்லது நடக்க போகுதுங்க. நல்ல வாழ்க்கை, கல்யாணம், குழந்தைகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. வர நல்லதை மறுக்காம ஏத்துக்கணும். கடன் அதிகமா இருக்கு, நோயாவே இருக்குன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வழியா முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. எதெல்லாம் தடையா தெரிஞ்சுதோ, என்ன பாக்கியங்கள் தேவையோ, ஒண்ணுமே செய்ய முடியலையேன்னு குழப்பத்தில் இருந்த அத்தனை ரிஷபராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி நன்மைகள் தரக்கூடிய சனி பெயர்ச்சியா அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு தனலாபம், பொருள் வரவு, வெற்றிகள் எல்லாமே இனி இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரங்களான உங்களுக்கு கொடுக்கற மாதிரி அமைஞ்சிருக்குங்க.
மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் இனி பத்தாம் இடத்துக்கு வரப்போறாரு. ஒன்பதாம் அதிபதியான சனி பகவான் மிதுனத்துக்கு பத்தாம் வீட்டுக்கு வர்றது ஒரு வகையில நன்மைதாங்க. வீட்டுல இருந்த சண்டை, சச்சரவு, கருத்து வேறுபாடு இதெல்லாம் இனி மாறப்போகுதுங்க. இது வரைக்கும் நாம ஒன்று சொன்னா அப்பா ஒன்று சொல்றாரே அப்படிங்கிற நிலைமை மாறப்போகுதுங்க. பூர்வீக சொத்துக்கள் வர வேண்டியது இருந்தா கிடைக்குங்க. சொந்த ஊருக்கு போக முடியாத நிலைமையில இருந்தவங்களுக்கு இனி அந்த தடையெல்லாம் மாறப்போகுதுங்க. புனித யாத்திரை, ஆன்மீக பயணங்கள் இதெல்லாம் இருக்குங்க. ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துக்கு வர்றதால வேலை, தொழில் நிரந்தரமாகுங்க. வியாபாரம் நல்லா இருக்குங்க. விவசாயம் நல்லா இருக்குங்க. குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் விலகுங்க. ஆரோக்கியம் மேம்படுங்க. உடல்நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் விலகுங்க. வீண் செலவாகுதே அப்படின்னு கவலைப்பட்ட எல்லாருக்கும் இனி நல்லவை நடக்கக்கூடிய வகையில இந்த சனிப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. கடக ராசிக்காரங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, அஷ்டம சனியிலிருந்து வெளியே வர்றாங்க. இந்த ரெண்டு வருஷ காலமாவே கடக ராசிக்காரங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லோருக்குமே கடுமையான பாதிப்புகள் அஷ்டம சனியில இருந்துச்சுங்க. இதுவரைக்கும் இருந்த மன கஷ்டங்கள், பண இழப்புகள், மானம் மரியாதை காப்பாத்திக்க முடியாத சூழ்நிலைகள்ல இருந்திருக்கீங்க. அதே மாதிரி அவமானம், கடன் தொல்லை, ஆரோக்கிய குறைபாடுகள், குடும்பத்துல குழப்பங்கள், இதனால எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில இருந்திருக்கீங்க. அதுபோல மன அழுத்தம், தொழில் அழுத்தம் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நல்ல சனிப்பெயர்ச்சியா இந்த சனிப்பெயர்ச்சி வருதுங்க. கடகராசிக்காரங்களுக்கு அட்டகாசமான ஒரு சனிப்பெயர்ச்சியா இந்த சனிப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. என்னன்னா உங்க முயற்சிகள் எல்லாமே இனி பலிக்க போகுதுங்க. சந்தோஷமான பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. இந்த ரெண்டு வருஷமா பட்ட கஷ்டத்துக்கு இனிமே நல்ல பலன்கள் நடக்க போகுதுங்க. தனலாபம், இடம் பொருள் சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, கல்யாணம் எல்லாம் அவரவர் வயதுக்கு ஏற்ற மாதிரி நடக்குங்க. சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா எல்லா கடகராசிக்காரங்களுக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதுவரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்ப அஷ்டம சனியா எட்டாம் இடத்துக்கு வரப்போறாருங்க. அஷ்டம சனியில சாதகமில்லாத பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது விதிங்க. ஆனா எல்லாத்துக்கும் விதிவிலக்குன்னு ஒண்ணு இருக்குங்க. அப்படி பாக்குறப்ப கோச்சார வேதை அப்படிங்கிற அமைப்பு சிம்ம ராசிக்காரங்களுக்கு இருக்குதுங்க. மே மாசம் பதினெட்டாம் தேதி வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி மூலமா ராகு ஏழாம் இடத்துக்கு வர்றதால கோச்சார வேதை அமைப்பு அஷ்டமத்து சனி கொடுக்கிற கெடுதல்களை குறைக்கக்கூடிய தன்மையில ஒன்றரை வருஷம் இருக்குதுங்க. அஷ்டமத்து சனி வருதே அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. குடும்பத்துல குழப்பங்கள், கணவன் மனைவி புரிந்து கொள்ளாத தன்மை, அம்மா மகளுக்குள்ள குழப்பங்கள் வருங்க. வேலை மாறுதல் உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரம், தொழில் இதெல்லாம் முன்னேற்றம் இல்லாத நிலைமை உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. விரயங்கள் ஏற்படாம ஜாக்கிரதையா பாத்துக்கணுங்க. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசனை பண்ணி முடிவெடுக்கணுங்க. வீட்டுல பெரியவங்களோட உடல்நிலையில கவனம் இருக்கணுங்க. தாய் மாமா, அம்மா அப்பா ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் தரணும். கோச்சார வேதை அமைப்பு இருக்கிறதுனால பெரிய அளவுல சங்கடங்கள் தராத ஒரு சனிப்பெயர்ச்சியா தாங்க இந்த சனிப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு.
கன்னி ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் இனி ஏழாம் இடத்துக்கு வரப்போறாரு. இந்த அமைப்பு கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இடையில சில பிரச்சனைகள் தருவாருங்க. வயசுக்கு ஏற்ற மாதிரி ஆண் பெண் உறவுகள்ல சிக்கல்களை கொடுத்து பிரிச்சுட பார்ப்பாருங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாறிட்டு அமைதியாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிட்டாலே பிரச்சனைகள் தீர்ந்து போயிடுங்க. பொதுவாக கண்டக சனி காலத்துல சனி பகவான் மாதிரி தோற்றம் இருக்கிற கொஞ்சம் குள்ளமான கருத்த நிறம் இருக்கிற ஒருத்தர் மூலமா குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. காதலன் காதலி உறவுகள் கூட பிரியக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வருங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம விட்டு கொடுத்து பிரியாம இருக்கணுங்க. கணவனை பத்தியோ மனைவியை பத்தியோ யாராவது சொன்னா அதை விசாரிச்சு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் நிச்சயமா வருங்க. நண்பர்களுக்கு இடையில இருக்கிற உறவை கெட்டு போகாம பாத்துக்கணுங்க. பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ற கன்னிராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பார்ட்னர்களுக்குள்ள ஒத்து வராத தன்மையை எதிர்பார்க்கலாங்க. செலவுகள் பண்றப்ப சிக்கனமா இருக்கணுங்க. எல்லாத்தையுமே ஒரு சந்தேக கண்ணோட பார்க்குற அமைப்பு இந்த கண்டக சனிக்கு இருக்குங்க. வேலை தொழில் அமைப்புகள்ல பெருசா கஷ்டங்கள் இருக்காது. செய்யற தொழில் வேலைக்கு ஏற்ற மாதிரி இயல்பான வருமானங்கள் நிச்சயமா இருக்குங்க. பொருளாதாரம் நல்ல நிலைமையில இருக்குங்க. கல்வி சம்பந்தமான காரியங்கள் நல்ல விதமா அமையுங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா. துலாம் ராசிக்காரங்களுக்கு இப்ப சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வராருங்க. பெரும்பாலான துலாம் ராசிக்காரங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை சனி பகவான் தரப்போறாருங்க. கடன் தொல்லை குறையுங்க. நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை வருங்க. உடம்பு சரியாகலையே அப்படின்னு கவலைப்பட்ட எல்லா துலாம் ராசிக்காரங்களுக்கும் இனி வர நாட்கள்ல படிப்படியா உடல்நிலை சரியாகுங்க. ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. சனி பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்ற அதே நேரம் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறாருங்க. அதுக்கு அடுத்தாற் போல பதினொன்னுல கேது வரப்போறாருங்க. இந்த அமைப்பு காரணமா துலாத்துக்கு தொட்டது துலங்கும் சனி பெயர்ச்சியா இந்த சனி பெயர்ச்சி அமைய போகுதுங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுங்க. பிரிஞ்சு இருந்தவங்க ஒண்ணு சேருவாங்க. முதல் கல்யாணம் தான் சரியில்லை, ரெண்டாவது கல்யாணமாவது நல்லபடியா நடக்குமா அப்படின்னு நினைச்சவங்களுக்கு நல்ல விதமா வாழ்க்கை துணை அமையுங்க. வீட்டுல மழலை செல்வம் கேட்குங்க. வீடு வாகனம் வாங்குற தன்மைகள் இப்ப தெளிவா இருக்குதுங்க. வீட்டுல பெரியவங்க ஆரோக்கியம் அதிகமாகுங்க. மாமியார் மருமகள் சண்டைகள் விலகுங்க. படிக்கிறவங்களுக்கு கல்வி கேள்விகள்ல சிறந்து விளங்குற அமைப்பு இருக்குங்க. வேலை தொழில் அமைப்புகள் அமோகமா இருக்குங்க. வேலை பார்க்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. சொந்த தசாபுத்தியை பொறுத்து நன்மைகள் அதிகமா நடக்கிற அமைப்பு இருக்குங்க எல்லா துலாம் ராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்ப அர்த்தாஷ்டம சனியா நாலுல இருந்த சனி பகவான் பஞ்சம சனியா அஞ்சாம் இடத்துக்கு வராருங்க. இதனால குழந்தைகள் பத்தி கொஞ்சம் கவலைப்படுவீங்க. அவங்க சரியா படிக்கிறாங்களா இல்லையா, காலேஜுக்கு போறாங்களா இல்லையா அப்படின்னு யோசனை வருங்க. வயதுல மூத்த விருச்சிக ராசிக்காரங்க தன்னோட பிள்ளைகள் வேலைக்கு சரியா போறாங்களா அப்படிங்கிற மாதிரியான மனக்கவலைகள் வருங்க. ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிற குழந்தைகள் நல்லா படிக்கணுமே அப்படின்னு சிந்தனை வருங்க. அதே நேரத்துல நம்ம குழந்தைகள் பிள்ளைகள் நல்லா தான் படிப்பாங்க அப்படின்னு ஒரு தைரியமும் வருங்க. வேலை, தொழில், வியாபாரம் நல்லா இருக்குங்க. வருமானங்கள் நல்லபடியா வந்து இடம், பொருள், வாகனம் வாங்கலாமான்னு எல்லாம் யோசிப்பீங்க. திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். காதல், ஆண் பெண் நட்புகள் பலமா இருக்கும். போன வருஷம் வரைக்கும் ஒரு தொழில் பண்ணலாமான்னு யோசனை பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறமா அதை அப்படியே விட்டுட்டு வேற தொழில் பண்ணலாமான்னு யோசிப்பீங்க. செயல்கள்லையும் இறங்குவீங்க. ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். கல்யாணம் ஆகிற வயசுல இருக்கிறவங்களுக்கு ஆக வாய்ப்பு இருக்குது. நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. முயற்சிக்கு ஏத்த மாதிரி அதிர்ஷ்டங்களும் இருக்குங்க. பொதுவா ஐந்தாம் இடத்து சனி பெரிய அளவுல சோதனைகள் விருச்சிக ராசிக்கு கொடுக்காதுங்க. நல்லதே நடக்குங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்ப மூணாவது இடத்துல இருக்கிற சனி பகவான் பெயர்ச்சிக்கு அப்புறமா நாலாம் இடத்துக்கு வராருங்க. அர்த்தாஷ்டம சனியா வராருங்க. பெரிய அளவுல சோதனைகள் எல்லாம் இருக்காதுங்க. இப்ப ஆறாம் வீட்டுல இருக்கிற குருவால அக்கம் பக்கம் எல்லாம் சண்டையா இருக்குது இல்லைங்களா? சனி பெயர்ச்சி முடிஞ்சதும் குரு பெயர்ச்சியும் வருதுங்க. குரு இனி ஏழாம் வீட்டுல இருந்து ராசியை பாக்குறதால கடன், நோய், எதிர்ப்புகள் எல்லாம் விலகுங்க. நாலாம் இடத்துல வர சனியால பொதுவா பெத்தவங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டணுங்க. ரெண்டு வருஷத்துக்கு கொஞ்சம் கவனமா பாத்துக்கணுங்க. ஒரு சிலர் அம்மாவை பிரிஞ்சு வெளியூர்ல வேலை பார்க்கறது, பெண்ணா இருந்தா கல்யாணமாகி அம்மா அப்பாவை பிரிஞ்சு கணவன் வீட்டுக்கு போறது, ஒரு சிலர் குழந்தைகளை ஹாஸ்டல்ல சேர்ந்து படிக்க வைக்கிறதன் மூலமா பிரிஞ்சிருக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டுங்க. மற்றபடி வேலை, தொழில் அமைப்புகள் நல்லா இருக்குங்க. வியாபாரம் நல்லா இருக்குங்க. குழந்தைகள் நல்லபடியா படிப்பாங்க. வருமானத்துக்கு குறைவு இருக்காதுங்க. அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் நல்லபடியா இருக்குங்க. இப்ப இருக்கிற சங்கடங்கள் தீர்க்கிற சனி பெயர்ச்சியா இந்த அர்த்தாஷ்டம சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையுதுங்க. அம்மாவோட ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க. அனுமன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு நன்மை தருங்க. மகர ராசிக்காரங்களுக்கு சூப்பரான நன்மைகள் நடக்கக்கூடிய மூணாவது இடத்து சனி பெயர்ச்சி இப்ப நடக்குதுங்க. இதை சகாய சனின்னு சொல்லுவாங்க. போன ஏழரை வருஷ காலம் ரொம்பவே கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. இனி வர சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்லபடியா வாழ்க்கை அமையுங்க. புது மனிதனா ஃபீல் பண்ணுவீங்க. கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியா குறையுங்க.
ஆரோக்கியம் அதிகமாகுங்க. குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. பிரிஞ்சு போன கணவன் மனைவிகள் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு குறையுங்க. பிரிஞ்சு போன காதலர்கள் ஒன்று சேருவாங்க. ஆண் பெண் நட்புகள் நல்லா இருக்குங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகுங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் பிறக்குங்க. வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு வேலைகள் கிடைக்குங்க. கடன் தொல்லை குறைய ஆரம்பிக்குங்க. வருமானங்கள் அதிகமாகுங்க. சீக்கிரத்திலேயே ஒரு நல்ல வாழ்க்கையை மகர ராசிக்காரங்க எதிர்பார்க்கலாங்க.
கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி உங்களுக்கு முடியுதுங்க. குறிப்பா அவிட்டம், சதயம், புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு போன ரெண்டு வருஷமா படாத பாடு படுத்திருச்சுங்க இந்த ஜென்ம சனி.
பொதுவாகவே போன அஞ்சு வருஷமா கஷ்டத்துல தாங்க இருக்கீங்க கும்பராசிக்காரங்க எல்லாருமே. உங்களுக்கு எல்லாம் சீக்கிரத்திலேயே ஒரு நல்ல எதிர்காலம் வர இருக்குதுங்க. இனி கும்பராசிக்காரங்களுக்கு வயசுக்கு ஏத்த மாதிரி என்னென்ன சந்தோஷங்கள் கிடைக்கணுமோ அதெல்லாம் கிடைக்குங்க. நிம்மதியான வாழ்க்கை பாக்கியங்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா கிடைக்குங்க. தடைகளை கொடுத்த ஜென்ம சனி உங்களுக்கு இனி விலக போகுதுங்க. குழந்தைகள் பத்தின பயம் கவலை எல்லாம் விலகிடுங்க. குழந்தைகள் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இனி நல்லா இருக்குங்க. செலவுக்கு தகுந்த மாதிரி வேலை, தொழில், வருமானம் எல்லாமே இருக்குங்க. இது வரைக்கும் பிரிஞ்சிருந்த குடும்பங்கள் இனி ஒண்ணு சேருங்க. கணவன் மனைவி சண்டைகள் எல்லாம் தீரப்போகுதுங்க. கடன், நோய் இதெல்லாம் விலகப் போகுதுங்க. ஜென்ம சனி விலகி பாத சனி வர்றதால ஓரளவுக்காவது நிம்மதியை தரக்கூடிய சனி பெயர்ச்சியா அமையுதுங்க எல்லா கும்பராசிக்காரங்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி.
மீன ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரய சனியா இருந்த சனி பகவான் இப்ப ஜென்ம சனியா ராசிக்குள்ள வராருங்க. ஜென்ம சனி கொஞ்சம் சாதகமில்லாத பலன்களை தருங்க. இது வரைக்கும் செலவுக்கு மேல செலவு வச்ச சனி பகவான் இனி நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு சொத்து, வீடு, நிலம் வாங்குறது, மகன் மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது மாதிரியான சந்தோஷகரமான நிகழ்வுகளை கொடுக்குங்க. வீட்டுல பேரம்பேத்தி வருகை எல்லாம் இருக்குங்க. நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறவங்க எதை பண்ணினாலும் யோசனை பண்ணி பண்ணணுங்க. அகலக்கால் வைக்க கூடாது. பார்ட்னர்ஷிப் கெட்டு போகாம பாத்துக்கணும். கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் வந்தா விட்டு கொடுத்து போகணும். ஒரு சிலர் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. படிக்கிற மாணவர்கள் படிப்பை கவனமா படிக்கணுங்க. வேலை பார்க்கறவங்க அவசரப்பட்டு வேலையை விட்டுடக்கூடாதுங்க. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாம் கவனமா யூஸ் பண்ணணுங்க. மன அழுத்தம் அதிகமாகாம பாத்துக்கணுங்க. காதல் விவகாரங்கள்ல மாட்டிக்காதீங்க. கடன் வாங்கி கடனாளியாகாம பாத்துக்கணுங்க. தேவையில்லாத நட்புகள் வரலாங்க. பொதுவா நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்யணுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல மூக்க நுழைக்க கூடாதுங்க. நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணுங்க. தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்தணுங்க இந்த ஜென்மசனியில மீனராசிக்காரங்க எல்லாரும்.